இந்திய ரூபாய் நோட்டில் காந்தி அவர்களுடைய படம் இருக்கிற மாதிரியே அவருடைய படம் இருக்கட்டும், இருந்தாலும் அந்த ரூபாய் நோட்டில் பின்பக்கமோ இல்லை பக்கத்துலேயோ அம்பேத்கரோட படம், ரவீந்திரநாத் தாகூர், அப்துல் கலாம் போன்ற தேச தலைவர்களின் படம் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டே வர்றாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இல் பிரிவு 22 அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இன் பிரிவு 22 என்ன சொல்லுதுன்னா, ரூபாய் நோட்டுகளின் வடிவமைப்பு உள்ளடக்கங்களை மாற்றுவதற்கான அதிகாரத்தை RBI கொண்டிருக்கிறது. நாணயங்களில் வடிவமைப்பை மாற்றுவதற்கான முடிவு இந்திய அரசின் அதிகாரத்தின் கீழ் வருகிறது அப்படின்றத தெளிவாக சொல்லுது. ரூபாய் நோட்டுகளை பொறுத்த வரைக்கும் RBI அச்சிடுது, அதுவே நாணயங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு அச்சிடுது. இந்திய ரிசர்வ் வங்கி முதலில் ரூபாய் நோட்டுகளை வடிவமைக்கும், பின்னர் அதனை RBI மத்திய குழுவுக்கு அனுப்பும். அதன் பின்னர் இந்த வடிவமைப்பு இறுதி ஒப்புதலுக்காக இந்திய அரசிற்கு அனுப்பப்படும். இதில் RBI மத்திய குழு அப்படின்றது RBIலேயே உள்ள ஒரு குழு அமைப்பு. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இன் பிரிவு 22 என்ன சொல்லுதுன்னா, ஒரு ரூபாய் நோட்டு இருக்குல்ல, அந்த ஒரு ரூபாய் நோட்டை தவிர பல்வேறு மதிப்புள்ள பணத்தாள்களை வெளியிடும் முழு உரிமையும் ரிசர்வ் வங்கிக்கு உண்டு. ஒரு ரூபாய் நோட்டு நிதி அமைச்சகத்தால் வெளியிடப்படுகிறது. ஒரு ரூபாய் நோட்டில் நிதி செயலரின் கையொப்பம் இடம்பெறும். ஒரு ரூபாய் நோட்டு இல்லாமல் மற்ற நோட்டுகள் எல்லாம் இருக்குல்ல, மற்ற ரூபாய் நோட்டுகளில் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் கையொப்பம் இடம்பெறும். சுதந்திர இந்தியாவின் முதலாவது நாணயம் ஒரு ரூபாய் நாணயம் தான். அந்த ஒரு ரூபாய் நாணயம் 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதாவது சுதந்திர இந்தியாவின் முதலாவது நாணயம் சுதந்திர தினத்தன்னைக்கு வெளியிட்டாங்க. ஆனால் குடியரசு ஆண்டு அப்போ வெளியிட்டாங்க, ஆகஸ்ட் 15 1950. இந்தியாவில் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்படும் இடங்கள்: நாசிக் மகாராஷ்டிரா மாநிலம், தேவாஸ் மத்திய பிரதேசம், மைசூர் கர்நாடகா, சல்போனி மேற்கு வங்கம். இந்தியாவில் நாணயங்கள் தயாரிக்கப்படும் இடங்கள்: மும்பை மகாராஷ்டிரா, அலிபூர் கொல்கத்தா, சைபாபாத் தெலுங்கானா. இந்த சைபாபாத்ன்றது ஹைதராபாத் நகரின் ஒரு புறநகர் தான். இது சைபாபாத் இல்லைனா ஹைதராபாத்னு கூட ஆப்ஷனில் வைக்கலாம். நொய்டா உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்படும் இடங்களின் எண்ணிக்கையும் 4 தான். இந்தியாவில் நாணயங்கள் தயாரிக்கப்படும் இடங்களின் எண்ணிக்கையும் 4 தான். இந்தியாவில் நாணயம் அச்சடிக்கும் மையம் 4 இருக்குது. அந்த 4க்கும் தனித்தனி குறியீடு உள்ளது. வைர சிம்பிள் உள்ளது மும்பை, குறியீடு இல்லைன்னா அலிப்பூர், நட்சத்திர சிம்பிள் வந்து ஹைதராபாத், வட்ட வடிவம் நொய்டா. ஒன்றும் இல்லை, அந்த நாணயத்தில் எந்த ஆண்டு அச்சிடப்பட்டது அப்படின்னு இயர் கொடுத்துருக்கோம். அந்த இயருக்கு கீழே தான் இந்த சிம்பிள் இடம்பெற்றிருக்கும். இந்த 4 சிம்பிளில் எந்த சிம்பிள் அந்த நாணயத்தில் இடம்பெற்றிருக்கோ அந்த மையத்தில் தான் அந்த நாணயம் அச்சிடப்பட்டிருக்கும். வைர சிம்பிள் மும்பை, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வைர வியாபாரி மும்பையில் அதிகமாக இருப்பாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுங்க. குறியீடு இல்லை அப்படின்னா குறியீட்டை அழிச்சிடு அப்படின்னா அலிப்பூர். நட்சத்திரம் ஹைட்டில் இருக்கும், ரொம்ப உயரத்தில் இருக்கும், அதனால் நட்சத்திர சிம்பிள் ஹைதராபாத். வட்ட வடிவம் நொய்டா, நொய்யி வட்ட வடிவமாக இருக்கும்னு ஞாபகத்தில் வச்சுங்க, அவ்வளோதான். 2011ஆம் ஆண்டின் நாணய சட்டத்தின்படி நாணயங்களுக்கான முழுமையான அதிகாரம் படைத்ததாக இந்திய அரசு திகழ்கிறது. இந்திய அரசு நாணயத்தை வடிவமைத்து உற்பத்தி செய்கிறது. பின்னர் அதனை விநியோகிப்பதற்காக இந்திய ரிசர்வ் வங்கிக்கு இந்திய அரசு அனுப்புகிறது. இந்திய நாணய சட்டம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. 2011ஆம் ஆண்டு. 2011ஆம் ஆண்டு 25 பைசா மற்றும் அதற்கு கீழே உள்ள பைசாக்கள் ரத்து செய்யப்பட்டன. 2011இலிருந்து 25 பைசா அதற்கு கீழே உள்ள பைசாக்கள் நாணயங்கள் நம்ம நாட்டில் செல்லாது. RBIயில் ரூபாய் நோட்டுகள் மேலாண்மை துறை அப்படின்னு ஒரு துறை செயல்படுது. ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் ஆகியவற்றை இந்திய ரிசர்வ் வங்கியின் ரூபாய் நோட்டுகள் மேலாண்மை துறை நிர்வகிக்கிறது. இத்துறையானது இந்திய ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநரின் வரம்புக்கு கீழ் வருகிறது. பணத்தாள்களை வடிவமைப்பது, அச்சிடுதல் மற்றும் உரிய நேரத்திற்கு ரூபாய் நோட்டுகளை அளிப்பது மற்றும் விநியோகிப்பது மற்றும் நாணயங்களை விநியோகிப்பது. ஆனால் நாணயத்தை மத்திய அரசு அச்சடித்தாலும் விநியோகம் பண்ணுறது RBI தான். அப்புறம் கள்ள நோட்டுகளின் புழக்கத்தை கட்டுப்படுத்துறதும் இந்த ரூபாய் நோட்டுகள் மேலாண்மை துறையோட ஒரு பணி தான். கிழிந்த சேதமான நோட்டுகளை திரும்ப பெறுதல் மற்றும் அப்புறப்படுத்துதல், இதுவும் ரூபாய் நோட்டுகள் மேலாண்மை துறையின் ஒரு பணி. இந்திய ரூபாய் நோட்டுகளில் காந்தியோட படம் இடம்பெற்றிருக்குல்ல, இது 1969ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது. 1969ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியின் 100வது பிறந்த நாளின் போது முதன்முறையாக மகாத்மா காந்தியின் படம் ரூபாய் நோட்டுகளில் அச்சிடப்பட்டது. காந்திஜி அமர்ந்திருக்கும் வடிவத்தில் அவருக்கு பின்னால் சேவாகிராம் ஆசிரமம் இருந்தது.